Hi guys, welcome to Priyamani channel.
Hi guys, welcome to Priya Muni channel. இன்னைக்கு நம்மளோட சேனலில் நீங்கள் என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டிருந்தது அக்கா ஃபஸ்ட்டு பார்ட் போட்டிங்க, செகண்ட் பார்ட் போட்டிங்க, தேர்டு பார்ட் கூட ரெண்டு பார்ட் போட்டிங்க, இன்னும் நீங்கள் போடவே இல்லை ஃபோர்த்து பார்ட்டு அப்படின்னு. நம்ம வந்து அதை தாங்க நம்ம லவ் ஸ்டோரி, நம்ம லைஃப், நம்ம லைஃப் ஸ்டோரி தான் நீங்கள் இன்றைக்கி இந்த vlogல பார்க்க போகிறீங்க.
Love story plus திருமண வாழ்க்கை, லைஃப் ஸ்டோரி. ஆ
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே வந்துட்டோம்.
<laughs>
அதாவது எதோட நிற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா பிறந்ததோட, பாப்பா பிறந்துட்டா அந்த இதோட தான் நிற்கிது. இங்கே இவங்க வந்து இங்கேருந்து வீடு காலி பண்ணி நம்ம அங்கே வந்து வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் பாப்பா அந்த நைட்டே வந்து பிறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம லைஃப்பில் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். பாப்பா பிறந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, அந்த அஞ்சு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு சாப்பிடவே இல்லை. ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஏழு மாதம் அப்படிங்கும் போதே ப்ரெக்னென்சியில் நான் சாப்பிட்றதவே விட்டுட்டேன். என்னால் சாப்பிடவே முடியல. அதுக்கப்புறம் பாப்பா பிறந்து அந்த அன்னைக்கு வந்து இட்லி கொடுத்தாங்க. எனக்கு சுத்தமாக அது எனக்கு பிடிக்கவே இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அஞ்சாவது நாள் வீட்டுக்கு வரும்போது கத்திரிக்காய் சாப்பிடாதீங்கன்னு சொல்லி தான் அனுப்புனாங்க.
டேரெக்டாக நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டோம். அது அங்கேயும் வீடு கூடியெல்லாம்
ஆமாம், எங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டோம். அது கூடி குடி வந்துட்டாங்க, நேராக எங்கள் வீட்டுக்கே வந்துட்டோம்.
அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போகலன்னு கேட்பீங்க. அங்கே தான் போக முடியாது. அவங்க பேசுனாங்க, அப்போல்லாம் பேசிட்டு தான் இருந்தாங்க.
அப்போல்லாம் பேசினாங்க, பேசாமலாம் இல்லை, பேசினாங்க.
பட் அவங்க வீட்டுக்குள்ளே நாங்கள் போ வீட்டுக்கு போக முடியாது. அவங்க வான்னு கூப்பிடவும் இல்லை. அதனால் நாங்கள் அங்கே போகல. டைரெக்டாக நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டோம்.
வீட்டுக்கு வந்துட்டோம். வந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு சாம்பார். ஆனால் டாக்டர் சொல்லியே அனுப்புனாங்க, கொஞ்ச நாள் மட்டும் கத்திரிக்காய் சாப்பிடாதீங்க. ஐயோ எனக்கு அத்தனை நல்லா வந்து சுடுதண்ணி நல்லா காய வச்சு நல்லா த தலைக்கு குளிச்சு போய் தட்டில் சாப்பாடு போட்டால் ரெண்டு தட்டு சாப்பாடு இப்போ வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்குது. எங்கள் அம்மா கொஞ்சமாக சாப்பிடு அப்படின்னாங்க. அந்த சைடு ஆளுகள்லாம் பறந்தோடனே திருப்பி தட்டெடுத்து சோத்தை நல்லா தட்டு நிறைய போட்டு, இந்த அனுபவம் யாருக்காவது இருந்திருந்ததுன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிடாத வயிறு பெருத்துரும் அப்படியெல்லாம் சொன்னாங்க. நான் கேட்கவே இல்லை. ஏன்னா வந்து ரொம்ப நாளாக நான் சாப்பிடல. அப்படிங்கும் போது நான் சாப்
அது ஒரு மூணு நாள் நாலு நாள் சாப்பிட்லைனாவே அந்த ஃபீலிங் நமக்கு தன்னை போல் வந்துடும். ரொம்ப நாள் சாப்பிடாத அந்த ஃபீலிங் அது எல்லாத்துக்கும் இருக்கும் அந்த பசிங்கிறது. அதனால்
என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. சாப்பிடாத உனக்கு தான் பிரச்சனை அப்படின்னாங்க. தட்டு நொறக்க போட்டு சும்மா அடிச்சு விட்டுட்டேங்க. இப்போ கப்பு கப்புன்னு அடுத்த நாள் அவ குவாக் வேக் வேக் வேக்குன்னு நான் கண்டுக்கவே இல்லையே. நான் பாட்டுக்கு அந்த அன்னைக்கு சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
அப்புறம் தான் இப்போ நாட்டுக்கோழி செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி நான் நாட்டுக்கோழி செஞ்சு கொடுத்தாங்க.
அந்த அன்னைக்கு ஆமாம் காலையில் வந்து அது வந்தோடனே அது சாப்பிட்டேன்.
ஆனால் உண்மையான ரீசன் நான் பாப்பா பிறக்கும்போது பார்த்தா என் கையில் எவ்வளோ தெரியுங்களா, ரெண்டாயிரரூபா கூட இருந்திருக்காது. ஏன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் செலவு எல்லாமே என்னால் ஒன்றுமே செலவெல்லாம் பெருசாக எதுவுமே இல்லை.
காசு இல்லை.
அவங்க க்ளீன் பண்ணவங்களுக்கு ஒரு ஐநூறுரூவாயா ஐ ஆயிரரூவா ஐநூறுரூவா
இவர் ஒரு ஐநூறுரூவா, இவர் ஒரு ஆயிரரூவா கிட்ட கு கொடுத்தாங்க. அப்புறம் எங்கள் வீட்டில் அவங்க அம்மா இருந்துட்டு அவங்க கொஞ்சம் காசில், ஆனால் டாக் வேற யாரும் எல்லாம் வாங்கலை, க்ளீன் பண்ணாங்க இல்லைங்களா.
கொடுத்தாரு. ஒரு ஆயிரரூவா ஐநூறு வாங்கலை.
ம். அவங்களுக்கு மட்டும் குடுத்தோம்.
அவங்களுக்கு மட்டும் தான் நம்ம கொடுத்தோம். அப்புறம் அந்த டாக்டர் அவங்க எல்லாத்துக்கும் வந்து பெரிய பெரிய சாக்லேட்ஸ் வாங்கி கொடுத்துட்டு நன்றி சொல்லிட்டு வந்தோம்.
வேற ஆமா. அப்புறம் இன்னொரு விஷயம். ஆஹா மறுநாள் மூணு நேத்து பாப்பாவுக்கு சக்கரை தண்ணி வைக்கணுங்கிறது போட்டி. யார் வைக்கிறது?
ஆ ஆமா, ஆமா.
யார் வைக்கிறதுன்னு. எல்லாம் அவங்கள வைக்க சொல்லுங்க.
பாப்பா பிறந்து மூணாவது நாள்.
அம்மாவ வைக்க சொல்லுங்க, அவங்கள வைக்க சொல்லுங்க. நீ வையி, பிரியா வைங்க அப்படி இப்படின்னாங்க. நான்
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் சொன்னாங்க. நாங்க வந்து யாருமே வைக்க வேண்டாம், டாக்டரே வைக்கட்டும்.
யாருமே வைக்க வேண்டாம். டெலிவரி பார்த்த டாக்டரே வைக்கட்டும்ன்ட்டு அவரு வந்தாரு. அவர்ட்ட சொன்னோம், சார் நீங்க தான் டாக்டர் இல்ல அப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க.
ஐயோ! இல்ல இல்லைங்க, அதெல்லாம் தப்பு, இதெல்லாம் பண்ணக்கூடாது, வேண்டாம் அப்படின்னாரு.
சக்கரை தண்ணி சார் சாங்கியத்துக்கு சார் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்களே வைங்கன்னு. அப்புறம் அவரே அவரோட மோதிரத்த கழட்டி தேனு தானே?
வ- ஆஹ, ஆமா, என் அம்மாவோட மகன் தான். அவர் கல் வேண்டவே வேண்டாம், இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் கிருமின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு வர சொல்லிட்டு தேனில் இது பண்ணிட்டு அவரே ரெண்டு தடவை வச்சுட்டு போயிட்டாங்க.
ஆ. நாக்குல வச்சாரு.
எங்களுக்கு அது வந்து உண்மையாலுமே ஹாப்பியாக இருந்துச்சு.
ரொம்ப சந்தோ டெலிவரி பார்த்த டாக்டரே தான் பாப்பாவுக்கு வச்சாங்க.
ஏன் நீங்களே யாரோ ஒருத்தர் வச்சிருக்கலாமேன்னு கேட்பீங்க. நம்ம வைக்கிறக்கும் நல்லா படிச்சு ஒரு இதில் இருக்கிறவங்க வைக்கிறக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா?
நம்ம வாழ் ஐயோ! இல்ல அப்படிலாம் இல்லைங்க.
நல்லா படிச்சிருக்காங்க, நம்மெல்லாம் படிக்கல.
ஆமா. ஆல்ரெடி நம்ம வாயும் சரியில்ல, நம்ம வாழ்க்கையும் சரியில்ல. அந்த புள்ள வாழ்க்கையாவது நல்லா இருக்கட்டும் ஆசை தான்.
சின்ன ஒரு இது நான் அவங்க வந்து நல்லா படிச்சிருக்காங்க அப்படின்னு தான்.
ஒரு மாற்றம் வருமேன்னு தான். ம் படிச்சிருக்கிறாங்க ஒரு வேளை.
மத்தபடி
அது மாரி இவளும் நல்லா ஒரு படிப்பா, அப்படிங்கிற ஒரு ஆசை தான். வேற என்ன? நம்மளும் நல்லா தான் படிச்சோம். இருந்தாலும் நம்ம தான் நிரந்தரம் இல்லாம போச்சே அப்படின்ட்டு அ அஞ்சு
வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் அதுதான் அஞ்சு நாள் இது எடுத்து சமைச்சான். அப்போ என்னது நாட்டுக்கோழி சமைச்சிட்டு அந்த அன்னைக்கு சாப்பிட்டுட்டோம்.
அப்புறம் அப்புறம் இவங்க அம்மாங்க வந்து பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு ஒரு ரெண்டு நாளா என்னமோ தான் ரெண்டு நாளா மூணு நாளா குளிக்க வைக்கிறதுக்கு
என்னது குளிக்க வைக்கிறக்கு இல்லை, ஒரு அஞ்சு நாள் கிட்ட வந்திருப்பாங்க. அஞ்சு ஆறு நாள் கிட்ட வந்தாங்க.
ம் அஞ்சு நாள் வந்து குளிக்க வச்சாங்க.
இப்படி தான் குளிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லி இதெல்லாம் பொடி இதெல்லாம் வந்துட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜ் இல்லைங்களா? அப்பா அம்மா ஓகே, இருந்தாலும் அண்ணன் தம்பி அவங்க வந்து யாரும் இது பண்ணலை, பிடிக்காது.
அவங்களுக்கு நம்ம வீட்டுக்கு வரதே புடிக்கல. அங்க போற மாரி இருந்தா சண்டை வருங்கிற மாரி அவங்க அப்புறம் அதனால நாலு, அஞ்சு நாள் அப்புறம் அவங்களும் வரல.
சண்டையா ரொம்ப பெரியலாம் சண்டை வரும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா, பிரியாவே தான் பாப்பா குளிக்க வச்சா.
இல்லை அவங்களே சொல்லிட்டாங்க, நீயே பார்த்துக்குமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் சரிங்கம்மா பரவாயில்ல அப்படின்ட்டு.
அப்ப ரொம்ப சிரமமா இருந்துச்சு. ஏன்னா அவனாலே நடக்கவும் முடியாது.
நடக்க முடியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்டிச்சிங் போட்டிருந்தாங்க. நார்மல் டெலிவரி தான் இருந்தாலும் உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஸ்டிச்சிங் போட்டிருந்தாங்க. உள்ளேயும் ஸ்டிச்சிங் போட்டு வெளியும் ஸ்டிச்சிங் போட்டிருந்தாங்க. ரொம்ப சிரமமாக இருந்துச்சு, நிற்க முடியாது, உட்கார முடியாது, ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அதை தாண்டி அப்படியே பாப்பா அப்படியே கஷ்டப்பட்டு அவளை குளிக்க வச்சு அப்புறம் டெய்லி காலையில் ரொட்டேஷனாக மாமாவுக்கு சாப்பாடு இதெல்லாமே வந்து இது பண்ணிட்டு இருக்கையில
அவளுக்கு டெட்டாயில் தனியா வாங்கி வச்சு, சுடு தண்ணி வச்சு, சுடு தண்ணியில கழுவி குளிக்க வச்சு, ஐயோ அப்பா!
தனித்தனியாக எல்லாமே வீட்லேயும் இவங்களுக்கும் செஞ்சுட்டு.
அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கரெக்ட்டா அவ பிறந்து நாங்க அந்த குடிப்போன வீட்ல அவளுக்கு நாலு மாசம் வரைக்கும் அங்க தான் இருந்தோம். நான் சுத்தமா எனக்கு வேலைக்கே வேலை அமையலைன்னு தான் சொல்லணும். நானும் ஒரு கம்பெனிக்கு போனா போனேன்.
ஆனால் போனார், வேலைக்கெல்லாம் போனாங்க.
அங்க ரெண்டு நாள் போவேன், இங்க ரெண்டு நாள் போவேன். இப்படியே சுத்தி சுத்தி கரெக்டான செட் ஆகல, டல்லா ரொம்ப ச சத்தியமா சாப்பாட்டுக்குலாம் ரொம்ப சிரமப்பட்டோம்.
வேலை வந்து இல்லாமல் போயிடுச்சு, டல்லாயிருச்சு. எதனால் டல்லாச்சு அப்படின்னா அப்போ தான் வந்து அந்த கொரோனா அப்படிங்கிற அந்த இது வந்து லைட்டாக வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் கோன் சம்மந்தப்பட்டா என்னன்னு தெரியல.
ம். அப்ப
அப்போ வந்து வேலை ரொம்பவுமே டல்லாக தான் இருந்துச்சு.
டல்லா இருந்துச்சு. வேலையே அமையல.
இவர் வந்து வேலைக்கு வந்துடுவார், தண்ணி வந்தாலும்.
அ இன்னொரு விஷயம் எனக்கு செட் ஆகலைன்னா நான் செய்ய மாட்டேன். எனக்கு ஒரு இடம் வந்து கம்ஃபர்டபுளா இருக்கணும்.
ஆமாம்,
போய் கொஞ்சமாவது கொஞ்சம் செட் ஆச்சுன்னா நான் செஞ்சுருவேன். செட் ஆ செட்டே ஆகல. வேலையே எனக்கு செட் ஆகல.
இவர் வந்து காலையில் இப்போ எட்டு மணி, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி இந்த மாதிரி தான் வேலைக்கு போகிறாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டு மணி அங்கெல்லாம் இருக்கையில் பார்த்தா ஏழரை எட்டு மணிங்கில கிளம்பிடுவாங்க. நான் ஒரு அஞ்சு மணி இந்த மாதிரி அஞ்சு ஆறு மணிக்கு எந்திரிச்சு இவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துருவேன். அது ரொட்டேஷனாக போகும்போது என்னாச்சு, பாப்பாவோட அந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. சீ பிடிச்சிருச்சு தையல் போட்டது. இவர்கிட்ட சொல்லவே இல்லை நான். ஏன்னா வேலைக்கு போயிட்டுருக்காங்க. அப்போல்லாம் இவ்வளோ இதெல்லாம் நான் பேசவே மாட்டேன், பேசவே மாட்டேன்.
நாங்க ரெ இப்ப நீங்க வீடியோல பார்க்குறீங்களா ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா ஜாலியா இருக்கீங்கன்னு.
இந்த பிரியா கிடையாது, இந்த முனிஸும் கிடையவே கிடையாது.
அப்படியெல்லாம் நாங்க இருந்ததே இல்ல.
ரெண்டு பேருமே டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருந்த கேரக்டர் தான் ரெண்டு பேருமே.
லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சோம் அப்படின்னு அவ்வளோதானே தவிர, அவ ஏன் பேசுவா வாங்க போங்கம்பா. அப்ப கூட இவ்வளோ தூரம் நீ டே போட்டது கூட கிடையாது. இத்தன தடவைலாம் டே போடாம நான் மாமான்னு கூப்பிடுவா.
மாமா மாமா சொல்லு டே சொல்லுவேன், ரொம்பலாம் சொல்ல மாட்டேன், ஓரளவுக்கு தான் சொல்லுவேன்.
பேச மாட் அதிகமா பேச மாட்டான் மாட்டா.
பேசவே மாட்டேன்.
அது இப்படிங்கிறனால எனக்கு அது வந்து பேச இப்ப வந்து டோட்டல் டிஃபரெண்ட் அவ. அது வேற விஷயம்.
<laughs> இப்போ நான் சொல்கிறேன் அது ஏன் அப்படின்னு நான் அடுத்தடுத்த இதில் சொல்கிறேன். எனக்கு வந்து சீ பிடிச்சிருச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அத்தையும் வந்து நான் உங்க கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அத்தையும் எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க.
ஆமா, ஆமா. அம்மா வந்து நம்ம வீடு வீடு மாரி ஒரு அந்த வீட்ல பத்து நாள் தான் பத்து நாள் ஆச்சு. பத்து நாள் தான் கூட இருந்தான். அதுக்கப்புறம் அம்மா, என்னால இங்கேயெல்லாம் இருக்க முடியாது. இங்க என்ன நான் இருந்து என்ன பண்ண போறேன் அப்படின்ட்டு, அவங்க பேசாம விட்டுட்டு அக்கா வீட்டுக்கு போறேன்ட்டு நம்ம வீட்லேருந்து இப்ப நம்ம இப்ப நம்ம இருக்கிற இடத்துலேருந்து ஒரு ப அஞ்சு கிலோமீட்டர் அங்கேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி இங்கே வந்துட்டாங்க.
எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
அப்புறம் பிரியா ஒரு ஆளே தான் பாப்பாவ பார்த்துக்கிட்டு எல்லாம் இருந்துச்சு. அப்ப ரொம்ப சிரமமா இருந்துச்சு.
அது உடம்பு சரியில்லாமல் போனப்போ நான் சொல்லலை, இவர்கிட்ட சொல்லலை.
ஏன்னா துணியே அலசி
இவர் வந்து காலையில் வேலைக்கு வந்துடுவார். நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டர் அந்த டிஸ்டன்ஸில் இருக்கும் ஹாஸ்பிட்டல். இவர் காலையில் எப்போ கிளம்புவார் அப்படின்னு பார்த்துட்டு கிளம்புனோடனே நம்ம வந்து எட்டரைக்குள்ளே போனோம்னா தான் டோக்கன் வந்து சீக்கிரமாக போட முடியும். இவர் கிளம்புனோடனேயுமே கொஞ்சம் இருக்கும், அதுக்குள்ளே ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும்.
ஒரு கிலோமீட்டர் இல்ல. ஒரு ஐநூறு மீட்டர் தூரம் இருக்கும். ம். ஒரு ஐநூறு மீட்டர் ஆ ஐநூறு மீட்டர் தூரம் தான் இருக்கும்.
அவளை தூக்கிட்டு கொடையும் பிடிச்சிட்டு எடுத்துகிட்டு போயிடுவேன்.
ஆமா.
காலையில் எட்டரைக்கு போனேன் அப்படின்னா ரெண்டரை மூணு மணி ஆயிரும் நான் வந்து வரையில. ஏன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இல்லைங்களா, அங்கே தான் டெலிவரி ஆனனால போய் பார்த்துட்டு அதுக்கு இன்னொரு குழந்தை கூட பெற்றெடுத்துடலாமாட்டிருக்கு.
ம்.
அவங்க க்ளீன் பண்ணி டிஞ்சர் போட்டு க்ளீன் பண்ணி அவங்க இது வைக்கிறதுக்கு அதெல்லாம் ஃபுல்லாக ஆறுனதுக்கு அப்புறமா தான் ஏதோ ஒரு சமயத்தில் தான் சொன்னேன் எனக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு.
ஆமா. இருந்துச்சு. இப்ப வரைக்கும் என்ட்ட அந் அந்த டயத்துல வந்து என்ட்ட சொல்லல.
யார்கிட்ட நான் சொன்னேன் அந்த டைமில் சொல்லவே இல்லை, எனக்கு உடம்பு சரியில்லை என்னால் முடியல அப்படின்னு சொல்லலை.
ஏன்னா எனக்கு வேலை அதிகமா நானும் வேலைக்கு மாறி மாறி போயிட்டே இருக்கிறேன். அதனால சொல்ல மாட்டா.
யார்கிட்டையுமே சொல்லலை, இவர்கிட்ட இல்லை, யார்கிட்டையுமே சொல்லலை.
அ.
எனக்கு உடம்பு சரியில்லைன்னு யார்கிட்டையுமே சொல்லலை. நார்மலாக நான் எப்படி இருந்தேனோ அதே மாதிரி தான் இருந்தேன்.
அங்க அவ அந்த அந்த நான் அந்த வீட்ல இருந்து ஒரு நாலு மாசம் இருந்தீங்கன்னா, சரியான ரொம்ப சிரமம். அப்படியே மூச்சு திணறிருச்சு.
ஒண்ணுமே இல்லை. அதான் சொல்கிறேங்க, பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ்ஸே கிடையாது.
ஆமா. ட்ரெஸ்ஸு கூட எடுக்கல.
நாங்கள் ஒரு பா அவள் பிறந்து ஒரு ட்ரெஸ்ஸு கூட நம்ம எடுக்கவே கிடையாது. கண்ணனை எடுத்து கொடுத்தது, அப்புறம் எங்கள் வீட்டில் சைட்லேருந்து எடுத்து கொடுத்தது இந்த ட்ரெஸ்ஸு மட்டும்தான்.
அப்
பாப்பா பிறந்தப்ப ப கண்ணனை வந்து பாப்பாவுக்கு பெட்டு, எனக்கு மதர் ஹார்லிக்ஸு
அது மாரி பாப்பா ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு பேர் நம்ம செலக்ஷன் பண்ணிட்டோம்.
ஆ பண்ணிட்டா. அவள் ஹோட்டல்ல இருக்கும்போதே பண்ணிட்டோம்.
செல் இருக்கும்போது சொல்ல ஏன்னா சர்டிஃபிகேட் வாங்கி சர்டிஃபிகேட் நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் இப்போ நேம் சர்டிஃபிகேட் உங்களுக்கு கிடைக்கும். லேட் பண்ண லேட் பண்ண உங்களுக்கு ரொம்ப தான். நாங்கள் அப்போயே பே பேரெல்லாம் செலெக்ஷன் பண்ணிட்டோம்.
சீக்கிரமா வாங்கிருங்க அப்படின்ட்டாங்க.
ச பேர் செலெக்ஷன் பண்ணிட்டோம்.
அதனால கையோட அஞ்சு நாள்லயே நம்ம வாங்கிட்டோம்.
ஆனால் பேர் வச்சது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாசத்துல.
மூணாவது மாசம்.
மூணாவது மாதம் தான் பேர் வச்சோம். அப்போ தான் பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு நாங்கள் ஒரு ட்ரெஸ்ஸே எடுத்தது மூணாவது மாசத்துல.
அவ பேர் வைக்கிற அன்னைக்கு தான் நாங்க முதல் ட்ரெஸ் என் நம்ம புள்ளைக்கு அப்படின்னு எடுத்தது.
ஒரே ஒரு பர்பிள் கலர் ட்ரெஸ் அது இன்னும் இருக்குது வீட்டில்.
அவளுக்கு மூணாவது மாசம் பர்பிள் இன்னும் நான் வச்சிருக்கேன் அந்த ட்ரெஸ்ஸை.
அது இன்னும் வீட்டில் இருக்கு.
ஏன் அது வந்து அதை எடுத்துட்டு வந்துட்டு இவர் சொல்றாரு பாப்பாட்ட, அவளுக்கு புரியாது இருந்தாலும் சொல்றாரு, தங்கம் என்னை மன்னிச்சிரு தங்கம், அப்பா வந்து இன்னைக்கு தான் உனக்கு முத முதல் ட்ரெஸ் எடுத்திருக்கேன், அப்பாவை மன்னிச்சிருடா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அந்த ட்ரெஸ்ஸை நான் அப்படியே இன்னும் பத்திரமா வச்சிருக்கேன்.
சரி சரி. அப்போ பாப்பாக்கு பேர் செலெக்ஷன் பண்ணி என்ன பே அதான் சார்
அது சண்டை வந்துச்சு. எங்க ஆத்தா என்ன சொன்னாங்க, அங்காளம்மன் பரமேஸ்வரி அப்படின்னாங்க. எங்க அத்தை வீர வீரமாத்தியம்மன் வீரமாத்தியம்மன்னு வையி அப்படின்னாங்க.
மாஸ் வீரமாத்தி.
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொன்னாங்க.
இல்லை பா பிள்ளைக்கு தகுந்த மாதிரி பேர் வைக்கணும். நாங்கள் சஸ்மிதான் செலெக்ஷன் பண்ணிட்டு பேரெல்லாம் செலெக்ஷன் பண்ணி பேர் வைக்கலான்னு மறுநாள் போகிறப்ப இவங்க பெரியம்மா அவங்க கேட்டாங்க.
பண்ணிட்டோம். இல்ல இல்ல பேரல் இருங்க இருங்க பேரெல்லாம் வைக்கிறதுக்கு அந்த இதெல்லாம் கொடுத்து நம்ம சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டோம்.
ஆமாம் வாங்கியாச்சு.
நாளைக்கு பேர் வைக்க போறோம்னா இன்னைக்கு எங்க பெரியம்மா கேக்குறாங்க, ஏம்மா பேர் செலக்ட் பண்ணிட்டீங்களா? பண்ணிட்டேங்கம்மா அப்படின்னு.
ஆமாண்ணா.
அதுக்கு அர்த்தம் என்னடா அப்படின்ட்டாங்க. எனக்கு பக்குனு தூக்கி வாரி போட்டுருச்சு.
அப்போ அது ஆ ஓ அதெல்லாம் வேற கேத.
எங்க பெரியம்மா அர்த்தம் இருக்கிற மாதிரி தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. கூகுள்ல சர்ச் பண்ணு, தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் கேளு அப்படின்ட்டு.
நாங்களும் எல்லாரும் கேட்குறோம்.
அப்புறம் அது ஒரு பரபரப்பா இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு கண்டுபிடிச்சிட்டோம்.
இல்லை பேர் செலக்ட் ப சர்ச் பண்ணதில் என்ன வந்துச்சுன்னா, சஸ்மிதாங்கிறது வந்து எப்போதும் சிரித்து கொண்டே இருப்பாள் அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு. பட்டு எனக்கு வந்து அது சந்தோஷமா, பரவாயில்ல பிள்ளை என்றைக்கும் சந்தோஷமாக இருந்தால் அதுவே பெரிய விஷயம், ஓகே அப்படின்னு சொல்லி அப்புறம் அந்த பேரே வைக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த பேர் பார்த்திங்கன்னா இங்கே கோட்டை மாரியம்மன் கோயிலில் தான் போய் எல்லோரும் போய் பேர் வச்சுட்டு வந்தோம் நம்ம.
புன்னகையுடன் புன்னகையுடன் என்றென்றும் புன்னகையுடன் இருப்பாள் அப்படின்னு இருந்துச்சு. அது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அதே வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். இன்க்ளூடிங் மீ, எனக்கும் அங்கதான் பேர் வச்சாங்க.
அங்கே தான் பெருசு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் அதுக்கப்புறம் நாலு மாதம் கழித்து வேறு வீடு ஷிஃப்ட் பண்ணிட்டோம். வீடு நம்மளால் செட் ஆகும் சாமி முடியல.
அது நம்மளால சுத்தமா முடியலைங்க. அதனால முதல்ல காலி பண்ணி எல்லாம் காலி பண்ணிட்டோம்.
இல்லை வீடு காரணங்கிறது ரெண்டாவது விஷயமா இல்லை நம்ம பிரச்சனை. ஆனால் அந்த வீட்டை விட்டு மாறி இன்னொரு வீட்டுக்கு நாங்கள் வந்த கரெக்டாக நாலே நாளில் எனக்கு வேலை கிடச்சி. இப்போ நான் வேலைக்கு போயிட்டுருக்க கம்பெனியும் அப்போ நான் வேலை செஞ்ச கம்பெனி ஒன்று.
ஆமா, இதே கம்பெனி
அப்போ இருந்து அப்போ வேலைக்கு பண்ணுற கம்பெனிக்கு நாலு அப்போ போய் ஜாயின் பண்ணேன். அப்போ இருந்து நாலு வருஷமாக அந்த கம்பெனிலே தான் இருந்தேன். இடையில அந்த ஒன்றரை வருஷம் நம்ம வீடு கட்டி அங்கிட்டு போகும்போது வேறு பக்கம் போனோம். நாலு வருஷம் அங்கே தான் நாங்கள் வேலை பார்த்தோம். இப்படி அங்கே வீடு மாறினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஓரளவுக்கு இந்த வீடு கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. ஒரு எட்டு வீடு லைன். அதில் வந்து ஆ
காம்பவுண்ட் வீடு. முத முதல்ல நாங்க அவ்வளோ பெரிய வீடு காம்பவுண்ட் வீடுல இருந்தது. அதான் ஃபர்ஸ்ட் டைமு.
நமக்கு செட் ஆகாது. நான் பார்த்தா ரெண்டு வீடு மூணு வீடு இருக்க மட்டும் பார்ப்பேன்.
செட் ஆக செட் ஆகலை அப்படிங்கிறதால நம்ம வெளியே வந்து அவ்வளோ இதாக இது பண்ணிக்கல.
ஆனால் அங்கே ஓகே. இங்கே
ஏன்னா நான் வந்து வேற மாதிரி கேரக்டர். அதனால நம்மளுக்கு எப்பவும் வீட்டுக்குள்ளே தான், வெளியே
அங்கே வீடு வீடு வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே பாத்ரூம். ஒரு ரெண்டு சந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான்.
நம்ம வெளியெல்லாம் போகணுங்கிற அவசியமே இல்லை.
ஒரு ஆ- ஒரு ஆள் நடந்து போகிற அளவுக்கு தான் வீட்டுக்கு சந்தே இருக்கும்.
இதான் இங்கேருந்து இவ்வளோ தூரம் தான் இருக்கும். வெளியே வந்தோடனே பாத்ரூம் பாத்ரூம் போயிட்டு நேராக உள்ளுக்குள்ளே போய்க்கலாம். துவைக்கிறதுக்கு மட்டும் போகணும். பாப்பா தூங்கிட்டு இருக்கும்போது அழுங்கா அப்படி போய் துவைச்சிட்டு குடுக்குன்னு ஓடி வந்துடும். ஒவ்வொரு நாள் பாத்ரூம்குள்ளேயே சின்ன கல் மாதிரி போட்டு அங்கேயே துவைச்சிருவேன். அந்த சைடு போகவே மாட்டேன்.
அந்த வீட்டில் இருந்த வரைக்கும் ஓகே நல்லா. அப்போ நான் வேலைக்கு போக ஆரம்பித்து நல்லா இருந்துச்சு. பெருசாக எங்களுக்கு எந்த கஷ்டமும் தெரியல. அதனால் ஜாலியாக தான் போயிட்டு இருந்துச்சு. அப்போ தாங்க பெருசாக ஒரு நாள் வந்துச்சு.
கொரோனா
அப்பா சாமி கொரோனா கொரோனா வருது. பாப்பாவுக்கு பிறந்த நாள் மாதம் பிறந்த நாள் இருக்குது ரெண்டு வாரம்.
பிறந்த நாள் ஒரே வாரம். இந்த வாரம் போன வாரம் இடையில வியாழக்கிழமை என்னமோ லாக்டவுன் போடுறாங்க.
ஆமா.
அதே வாரத்துல வெள்ளிக்கிழமை பிள்ளைக்கு பிறந்த நாள்.
<unintelligible> ஃபர்ஸ்ட்டு பிறந்த நாள். ஐயோ! எங்கனால எனக்கெல்லாம் எ என்னமே வாங்கல.
அழுகையே வந்துச்சு. ஐயோ! புள்ளைக்கு என்னமே பண்ண முடியல. நல்ல வேளை ஆனா நம்ம ஒரு மாசத்துக்கு முன்னாடியே ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டோம்.
ட்ரெஸ்ஸு இது நாங்களோட எப்பவுமே நாங்க இப்ப எப்படி பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் இன்னும் பிறந்த நாள் வரக்கு ஒரு வாரம் இருக்கு.
காசு இருக்கிறப்ப.
ஆனா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி துணி அது எங்க கையில எப்படின்னா பாப்பாவுக்கு பிறந்த நாள் ஒரு நல்ல விசேஷம் அப்படின்னா, அவளுக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கையில காசு இருக்கும்போது போய் எடுத்துட்டு வந்துருவோம்.
ஆனா எடுத்து வச்சுட்டோம். அதே மாரி தான். ஒரு வாரம், அதாவது ஒரு மாசத்துக்கு முன்னாடியே கூட எடுத்து வச்சுருவோம் ஒவ்வொரு நாளு.
இதுக்கு முன்னாடியே கூட எடுத்து வச்சுருவோம். கையில காசு எப்ப இருக்கோ அப்ப போய் எடுத்துட்டு வந்துருவோம். ஏன்னா பிள்ளைக்கு அந்த சமயத்துல இல்லைங்காம இருக்கணும். நம்ம சூழ்நிலை மாறலாம் அப்படிங்கிற எடுத்து வச்சுருவோம். ரெண்டு நாள் லாக்டவுனுங்க. துணியே துணி இருந்த துணிய மட்டும் போட்டுவுட்டு கேக் இல்ல.
போட்டுட்டு இது கேசரியில கேசரி பண்ணி கேசரிய வந்து டப்பாக்குள்ள கவுத்து கேக் மாரி இது பண்ணி சாப்பாடு சாம்பார்.
<chuckles>
அன்னைக்கு யாருமே வரல. சொன்னேன். ஆனா எங்க வீட்லலாம் சொன்னேன், வந்து ஒரு வாய் சாப்பிட்டாவது போங்க அப்படின்னு. வரல. எங்க அத்தை இங்கேருந்து நாங்க இருக்கிறதுக்கு இதுக்கு இருபது கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். இங்கேருந்து எங்க நாத்தனார் பையனை வாடா பாப்பாவுக்கு பிறந்த நாள் போய் பிள்ளை ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடணும். இங்கேருந்து வந்து சாப்பிட்டு பாப்பாவை பார்த்துட்டு கையில காசு கொடுத்துட்டு எங்களுக்கும் மல்லிகை ஜாமானை வாங்கி கொடுத்துட்டு என் கையில ஐநூறுரூவா பணம் கொடுத்துட்டு வந்தாங்க எங்க அத்தை.
அந்த லாக்டவுன் உண்மைய சொல்றேங்க. அந்த லாக்டவுன்ல தான் நாங்க இன்னும் நல்லா க்ளோஸ் ஆனோம்.
இல்ல அந்த லாக்டவுன்ல தான் நாங்க லவ்வே பண்ணுனோம்.
ஆ நல்லா க்ளோஸ் ஆனோம். ஒரு ரெண்டு மாசமா செம்ம ஜாலியா இருந்துச்சு.
அந்த லாக்டவுன்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்க லவ்வே பண்ணோம்.
ஆனா, அந்த சமயத்துல என் கையில எவ்வளோ இருந்துச்சு தெரியுமா? கரெக்ட்டா ஒரு அஞ்சு அஞ்சு ரூவா இருந்துச்சு.
இவர் சம்பளம் ஒரு அஞ்சு ரூபா இருந்துச்சு.
அஞ்சு ரூவா தான் இருந்துச்சு.
மேல நாம எங்க எங்க கையில அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ரூபா இருந்துச்சு. மூணு ரூபா இருந்துச்சு. நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்னு வச்சிருந்த காசு ஒரு அஞ்சு ரூபா இருந்துச்சு. அந்த லாக்டவுன் முடியிற வரைக்கும் அந்த மூணு ரூபா தான் வந்து மூணு ரூபா தான் நம்ம செலவு பண்ணோம்.
அந்த அஞ்சு ரூபாய்
அந்த அஞ்சு ரூபால இருந்து வெறும் ஐ ஐநூறுரூவாயோ ஆயிரம் ரூபாயோ மட்டும்தான் எடுத்தேன்.
செலவு பண்ணோம்.
ஏன் அப்படின்னா பச்சை குழந்தை கையில வச்சிருக்கோம், அதனால அந்த காசு எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சது அப்படியே தான் இருந்துச்சு.
ஒரு அவசரம்னா என்ன பண்றது அப்படின்னு அப்படியே வச்சிருந்தோம். அப்
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போல்லாம் வந்து அரிசி வந்து முடிஞ்சிருச்சு.
ஆமா.
லாக்டவுனில் அரிசி முடிஞ்சிருச்சு. அப்போ என்ன பண்ணேன், எங்ககிட்ட அப்போதைக்கு ரேஷன் கார்டு கிடையாது. ரேஷன் கார்டு வாங்கியே தீரணும்னு நான் முடிவு பண்ணது அந்த லாக்டவுன் அப்போ தான் நான் வாங்கணும் முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் அரிசி கூட எனக்கு கிடைக்க மாட்டேன்ருச்சு.
ஆம் ரேஷன் அதான் லாக்டவுன்ல பணமெல்லாம் குடுக்குறாங்க அப்படின்னு சொன்னேன்.
ரேஷன் அரிசி கூட எனக்கு கிடைக்க மாட்டேன்ருச்சு.
ஆதார் கார்ட கொண்டு போய் குடுப்போம்னாங்க. ஆதார் கொண்டு போய் குடுத்தோம்னு வச்சுக்கங்களேன், என்ன குடுத்தாங்க தெரியுங்களா? வ அ அதில கொஞ்சம் பருப்பு பருப்பு <unintelligible>
இத்த சோடு டம்ளர் இருக்கும் இல்லைங்களா, அத்த சோடு இத்த சோடு டம்ளர்ல பருப்பு, அதை விட இன்னும் கொஞ்சம் பெரிய அந்த ஃபர்ஸ்ட் உலக்கைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, சின்ன உலக்கை, அந்த உலக்கையில வந்து ச- இல்ல அந்த உலக்கையில அரிசி சர்க்கரை தரலை, இந்த ரெண்டை மட்டும்தான்.
அதில ச சர்க்கர. சர்க்கர கூட குடுக்கல. ஆமா. தரல.
இத்தனைக்கு வந்து நம்ம நிறையா கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பெரிய பையன் எடுத்துட்டு போயிட்டு அதில் தம்மத்துண்டு வாங்கினேன்.
ம். வாங்கிட்டு வந்தேன்.
பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்டலாம் நான் கேட்டு எனக்கு அரிசி வேணுங்கன்னு கேட்டு நாற்பது கிலோ, கிலோவுக்கு பத்து ரூபான்னு சொல்லி நாற்பது கிலோ நம்ம வந்து வாங்கி பெரிய டப்பாவில் கொட்டி வச்சு அதை ஃபுல்லாக தான் ஒரு நாள் குழம்பு வைப்பேன்.
அப்ப வந்து நம்ம
வெண்டைக்காய் புளி குழம்பு ஒரு நாள் சட்டி நிறக்க வச்சுட்டேன்னா மூணு நாளைக்கு அதுதான், வேற எதுவுமே வாங்க மாட்டோம்.
ஆமா. மூணு நாளைக்கு அதான். ரேஷன் அரிசி சாப்பாடு. இதத்தான் மெயின்டெயின் பண்ணோம். ரேஷன் அரிசி சாப்பாடு.
எனக்கு வந்து இவர்கிட்ட சொல்ல முடியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தப்பு கிடையாது, நான் அப்படி சொல்கிறேன்னு சொல்லி யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, பெரிய பில் கட்டுறா அப்படின்லாம் நினச்சிக்காதீங்க, அப்படியெல்லாம் இல்லை. எங்கள் வீட்டில் இருந்த வரைக்கும் எனக்கு கொடுக்கல, நான் சாப்பிடலை, அதனால தான் அது வந்து எனக்கு தெரியல. அந் அது வந்து எனக்கு ரேஷன் அரிசி வந்து அந்த அப்போ சாப்பிடல, எனக்கு தொண்டையில் இறங்க மாட்டேங்குது, அழுக வேற.
ஒரு சிச்சுவேஷன்ல சாப்பிட்டது தான்.
எனக்கெல்லாம் அப்படிலாம் தெரியலைங்க. நானும் சாப்பிட்டேன்.
இருந்தாலும் வந்துட்டு எனக்கு ரொம்ப ஒரு மாரி வந்து இதாயிருச்சு. பாத்ரூம்ல நின்னு அழுதேன்.
இத விட இன்னொரு பெரிய விஷயம் என்னம்னா, பாப்பா அப்ப தான் நாங்க பால் குடி மறக்க வச்சோம்.
பாத்ரூம்ல நின்னு அழுதேன்.
அந்த லி கொரோனா லீவ்ல.
எதனாலன்னா இல்ல. அவ அழுகறக்கு ஆரம்பிச்சுட்டா.
அவங்களுக்கு இவங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டும் இல்ல. அது செஞ்சு குடுக்குறக்கு ஆள் இல்லாதனால, அவங்களுக்கும் எட்டு மாசத்துலயே பாப்பா கிட்டத்தட்ட அத அழக ஆரம்பிச்சு அப்படியே விட்டாச்சு.
அழுக ஆரம்பிச்சுட்டா.
க
டாக்டர்ட்ட போனப்ப டாக்டர் என்னன்ட்டாங்க, இங்கெல்லாம் வந்து எனக்கு இதாக ஆரம்பிச்சிருச்சு. குழி விழுக ஆரம்பிச்சிருச்சு. அவரே அவங்களே சொல்ட்டாங்க, உங்கனால முடியல அப்படின்னா குழந்தைகளுக்கு வந்து ஹெல்த்தி ஃபுட்டா குடுங்க. பரவால்ல. அ தாய்ப்பால் வந்து மறக்கடிச்சிருங்க பரவால்ல அப்படின்னு சொல்லி சொல்ட்டாங்க. பாப்பா ரொம்ப அழுக ஆரம்பிச்சுட்டா. அப்ப என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. அ இவரு அந்த லாக்டவுன்ல இருக்கும்போது தான்
லாக்டவுன்ல என்ன பண்ணாங்க அவள ஆமா மரக்கடிக்க சொ அப்ப பார்த்தீங்கன்னா, கையெல்லாம் மொரட்டு மணிக்கு சூம்புவா. கை சூம்பாம இருக்கவே மாட்டா.
கை ஜபக் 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 இந்த கை, இந்த கை, இந்த கை நம்ம கை குடுத்தோம்னா நம்ம கையும் தூக்கி வாய்க்குள்ள வச்சுக்குவா.
அப்ப சவுண்டு நல்லா கேட்கும். ஆமா. நல்லா அது ஆனா நல்லா புட்டு புட்டுட்டு இருப்பா அழகா.
ஓ!
என்ன பண்ணேன் தெரியுங்களா?
கியூட்டா இருப்பா.
பால்னு ப அந்த கொரோனா இதான் சான்ஸ்ன்னு சொல்லி, அவளுக்கு பசிக்க விடாம என்ன பண்ணுவோம்னா, அப் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு எங்க பாப்பாவுக்கு ரேஷன் அரிசி அப்ப குடுக்கும்போது தான் எனக்கு அழுகை வந்துச்சு.
ஊட்டு, ஊட்டு. பாப்பா ஃபர்ஸ்ட்டு சாப்பிட்டதே ரேஷன் அரிசி தான்.
நாங்க சாப்பிடும்போதெல்லாம் அது எங்களுக்கு பெருசா தெரியல. பட் பாப்பாவுக்குன்னு குடுக்கும்.
இல்ல கிராமத்து சைடு இருந்து நம்ம வளர்ந்துருந்தோம்னா எங்களுக்கு தெரியும். நாங்க வந்து சிட்டிலேயே இருந்து இதுலயே இருந்தனால எங்களுக்கு அது இதா இருக்கு.
அப்படி கிடையாது. அப்படி இல்ல.
இல்ல நான் சொல்றேன்.
ஆ.
எங்களுக்கு வந்து இது இதா இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் அரிசி சாப்பிட்ற அப்படி ஒண்ணும் தப்பு இல்ல தான். நான் உண்மைய சொல்றேன். தப்பெல்லாம் கிடையாது.
ஏன் இப்பயுமே ரேஷன் அரிசி நாங்க செ செஞ்சு சாப்பிடுவோமே.
அப்ப நாங்க பழகுனது, இப்ப வந்து நாங்க சாப்பிடுறோம்.
இப்ப வந்து ரேஷன் அரிசி சாப்பிடுவோம்.
எல்லா சூழ்நிலையிலயும் நம்ம வாழ்ந்து பழகணும் அப்படிங்கிறதுக்காக இப்பவும் அடிக்கடி இடையில செஞ்சு சாப்பிட்டு தான் இருக்கோம்.
பழகணும் அப்படிங்கிறது. பாப்பாவுக்கு அப்ப ரேஷன் அரிசி தான் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு சாப்பாடுன்னு ஊட்டுனது சாப்பிட்டா.
வாந்தி எடுத்தா. ஒரு ரெண்டு மணி நேரத்திலேயே மொத்தமா வாந்தி எடுத்துட்டா பாப்பா.
ம். அப்புறம் அப்புறம் நாள் பட நாள் பட அப்புறம் அவளுக்கு பழகிட்டா.
பழகிட்டா.
அந்த
அதுக்கப்புறம் இப்பல்லாம் எப்பயாவது வச்சோம் அப்படின்னா ரெண்டு தடவ கேட்டு வாங்கி சாப்பிடுவா பாப்பா.
அந்த லாக்டவுன்ல நாங்க பழகிக்கிட்ட முதல் விஷயம் என்ன தெரியுங்களா? நம்மனால வந்து ஆடம்பரம் இல்லாம வாழ முடியும்.
வாழ முடியும்.
சாப்பாடும், இருக்க இடமும் இருந்தா மட்டும் போதும்.
அப்புறம் தான் நாங்க வாழ்க்கைய வேற மாரி வாழ ஆரம்பிச்சோம். இப்ப வரைக்கும் நாங்க வேற மாரி இருக்கோம்னா அதுதான்.
ஆ அதுக்கு முன்னாடி நாங்க இருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா, வார சம்பளம் வாங்குனா போறது திருப்பூர சுத்த வேண்டியதுதான்.
உடனே திருப்பூர் கிளம்பிருவோம். சுத்து, வேணுங்கிறத வாங்கி தின்னு, வீட்டுக்கு வா, ட்ரெஸ்ஸ தூக்கு, அதை தூக்கு, இதை தூக்குன்னு தான் இருந்தோம்.
ஆனா அதுக்கு அப்ப ஆ.
ஆனா அந்த கொரோனாக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு பத்து ரூபானாலும் யாரும் தரமாட்டாங்க. யார்ட்டயும் போய் கையேந்த கூடாது அப்படின்னு சொல்லி தான்
அப்படின்னு அந்த ஒரு இது. அந்த லீ அந்த மூணு மாசம் கொரோனா முடியிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நாங்க வச்சிருந்த ஐயாயிரம் ரூபாய் அது அப்படியே தான் இருந்துச்சு.
அப்படியே தான் இருந்துச்சு. எனக்கே ஆச்சரியம்.
கையில வச்சதுலயுமே ஆயிரம் ரூபாய் மிச்சமா தான் இருந்துச்சு.
நான் எதுவுமே வாங்கல. ஆமா.
பால் வாங்குறதுக்கு மட்டும் தான் செலவு. டீ வைக்கிறதுக்காக இந்த பால் வாங்குறது மட்டும் தான் செலவு.
அது இல்ல மூணாயிரம் ரூபாய் வந்து அது ஆமா மூணாயிரம் ரூபாய் நம்ம அரிசி வாங்குனது, காய்கறி காய்கறிலாம் அப்ப வெளிய போகணும்னுலாம் அவசியம் இல்ல.
காய்கறி வாங்க
அந்த வண்டியில வந்து கொண்டு வந்துட்டு இருந்தாரு. சிக்கன் வந்து ரொம்ப ஒரு மாரி சாப்பிடணும் அப்படின்னு இருக்கும்போது, அப்பவுமே ரெண்டு நாளைக்கு ஒரு நாள், ஒ வாரத்துக்கு ஒரு தடவ வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வருவாங்க.
ஆம். எப்பயாவது எடுப்போம்.
அத வாங்குறதுக்குமே ரொம்ப பயமா இருக்கும்.
கொரோனாங்கிறனால.
பாப்பா அ பாப்பா இருக்கா வாங்கலாமா வேணாமா? நான் ரொம்ப ஆசையா இருந்து ஒரு தடவ வாங்கியே செஞ்சுட்டேன் நானு. செஞ்சு சாப்பிடறதுக்கு தான் பயமா இருந்துச்சு. சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டோம்.
உண்மையிலே இப்ப வரைக்கும் நாங்க அந்த கொரோனா லாக்டவுன மறக்க கிடையாது.
மறக்கவே மாட்டோம்.
ஆனா இன்னொரு விஷயம், இப்பலாம் எப்படா லாக்டவுன் வராதான்னு நான் எதிர்பார்க்குற நாளமும்
நாங்க ரெண்டு பேரும் நல்லா புரிஞ்சுகிட்ட ஒரு டேஸ் அப்படின்னா வந்து லாக்டவுன் தான்.
இந்த லாக்டவுன் அப்பதான் ஒரு அது வீட்ட விட்டு எங்கேயெல்லாம் போக மாட்டோம்.
நல்லா பே- நல்லா எப்படி சொல்றது, அதுக்கு முன்னாடி வரைக்கும் பேசுனதெல்லாம் இல்ல.
வீட்ட விட்டு எங்கேயுமே போக மாட்டோம். டிவி கூட பார்க்க மாட்டோம் அப்ப.
நாங்க பேசிட்டே இருப்போம். என்ன பேசுவோம்லாம் தெரியாது, பேசிட்டே இருப்போம்.
ஆனா வெயில் காலம் சரியான வெயில் காலம் வேறயா, தண்ணி ஊத்தி வீட்ட தண்ணி வீட்டுக்குள்ளேயே தான் இருப்போம்.
தண்ணி ஊத்தி விட்டு ஜாலியா விளையாடிட்டு இருப்போம்.
நானு, இவ, பாப்பா மூணு பேர் வீட்டுக்குள்ளேயே தான் இருப்போம். ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம். அந்த அந்த சமயம் அந்த மாரி சமயங்கள்ல பார்த்தா, பாப்பாவுக்கு வித விதமா மேக்கப் பண்றது, அவள போட்டு பெசக்கி எடுத்துருவா.
ஆமா.
ஜ அது ஒரு ஜாலியான அப்போ வந்து நம்ம க உண உணர்ந்துட்டோம். நம்மனால வந்து ஆடம்பரம் இல்லாத ஒரு வாழ்க்கைய வாழ முடியும். இது தேவை, இது தேவையில்லைங்கிறத நாங்க புரிஞ்சுட்டோம். அதுக்கப்புறம் எங்க லைஃப் பார்த்தீங்கன்னா, அப்படியே டோட்டலா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே சேஞ்ச் பண்ணோம். ஓகே, கொரோனா முடிஞ்சதுக்கப்புறம் வேலைக்கு போக ஆரம்பி கொரோனா முடிஞ்சு அங்க அந்த வீட்டுக்கு வந்து எட்டு மாசம் கரெக்ட்டா.
வேலைக்கு போக ஆரம்பிச்சாரு.
அங்க ஒரு நாலு மாசம், இங்க வந்து எட்டு மாசம். பாப்பா பிறந்த நாள் முடியுதுன்னு முடிஞ்சு அங்கிட்டு ஒரு மாசத்துல கொரோனாவும் கொரோனாவும் முடியுது.
முடிஞ்சு வீடு காலி பண்ணிட்டோம்.
கரெக்ட்டா அந்த இடத்துல நாங்க மறுபடியும் அந்த ஊர்லேருந்து வீட்ட காலி பண்ணி வந்துரலாம்.
இவங்க இவங்க கம்பெனிக்கு பின்னாடியே வந்துரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து காலி பண்ணி இங்கேயே நம்ம வந்துட்டோம்.
ஏன்னா அங்கேருந்து தூரமா இருக்குது.
ரொம்ப தூரம் வந்துட்டு வந்து நைட் எல்லாம் டிராவல் பண்றது, நான் இங்க வந்துட்டோம்னா பக்கத்துலயே இருக்கும்.
நாங்க வீடு காலி பண்ணுனதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. இல்ல, வீட்ட காலி பண்ண கண்டிப்பா ரீசன் இருக்குது. அங்கேருந்து மொத நீங்க இங்கேருந்து போய் தொலைங்க அப்படின்னு அவங்க வாயால வந்தனால, வேற சூழ்நிலை பிரியா ரொம்ப அழுதாங்க. அவன் அவங்க இவங்க ஃபேமிலிக்குள்ள ரொம்ப சண்டை வந்துருச்சு.
இல்ல எங்க எங்க வீடு சைடு வந்து சண்டை வந்துருச்சு.
அவங்க இங்க இருந்தா நாங்க இங்க இருக்க மாட்டோம் அப்படிங்கிற மாரி அவங்க அண்ணன் தம்பிலாம் பேசவும், அவங்க அப்பா வாய் விட்டுட்டு அவர் பே பேச்சு வாக்குலயே வாய் விட்டாரு. நீங்க வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு இவ்வளோ பிரச்சனை.
அவங்களுக்கும் அ நான் என்ன சொல்றேன்னா, அவங்களுக்கும் ஒண்ணும் சொல்ற இது இல்ல.
நீங்க மொத இங்கேருந்து போயிருங்க.
பட் ஆனா அவங்க அப்படி சொல்லிட்டாங்க. அந்த டைம்ல என்ன சொல்றதுன்னு தெரியாம, அவன்கிட்ட கோவத்த காட்ட முடியாதுன்னு நீ எங்ககிட்ட கோவத்த காமிச்சுட்டாங்க.
நீங்க வந்ததுக்கப்புறம் பிரச்சனை உமா
மித்தபடி ஒண்ணும் இல்ல. நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் பிரச்சனை அதிகமா வருது. நீங்க நீ இங்க இருக்காத, எங்கேயாவது போயிரு அப்படின்ட்டாங்க.
இங்க இந்த ஊர்ல போயிரு அப்படின்ட்டாங்க.
என்னால அத ஏத்துக்கவே முடில. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இப்படி சொல்ட்டாங்க.
நான் எங்களுக்கு ரெண்டு பேத்துக்குள்ள பேசிக்கிட்டோம். என்ன அவங்களுக்கு தான் இந்த ஊர் எழுதி குடுத்துருக்கா, யாரும் வந்து வாழக்கூடாது அப்படின்னு பேசிட்டோம். இருந்தாலும் எங்களுக்கு ஒரு கில்டி ஃபீலிங் என்னன்னா, வேண்டாம். அப்படி யாரையும் நம்ம சங்கடப்படுத்த வேண்டாம்.
யாரும் க நம்மனால யாரும் கஷ்டப்பட வேண்டாம். நம்ம போயிரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வாரத்திலேயே வீட்ட பார்த்து நாங்க காலி பண்ணிட்டோம்.
கரெக்ட்டா கொரோனா லாக்டவுன் கம்ப்ளீட்டா கூட கிளியர் ஆகல. லாக்டவுன் அப்பதான் லைட்டா ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அப்ப கூட திட்டுனாங்க.
லைட்டா ரிலீஸ்னா வண்டியெல்லாம் போகலாம் வரலான்னு.
குழந்தைய தூக்கிட்டு இவ்ளோ தூரம் வரக்கூடாது, வேண்டாம்.
வி எல்லாருமே சத்தம் பண்ணாங்க. கொரோனா லாக்டவுன் முடிய அந்த ஆட்டோக்காரர் பார்த்தா உண்மையிலேயே கிரேட் அந்த ஆட்டோக்காரரு.
அவன் த தெரிஞ்சவங்க தான்.
அ தெரிஞ்சவங்க தான்.
என் கூட படிச்ச பையன்.
அது ஏரியாக்குள்ளலாம் சுத்தி, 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 சுத்தி ஏன்னா மெயின்ல வர முடியாது. போலீஸ் ஃபுல்லா அங்கங்க இருக்கிறாங்க. எங்கேயும் போக முடியாதுன்ட்டு ஏரியாக்குள்ள சுத்தி, சுத்தி, சுத்தி எங்கள கொண்டு வந்து அந்த வீட்ல இது இப்ப லேண்ட் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் இங்க வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு பெருசா தெரியல. இங்க வந்து ரோட்டு மேல தான் கரெக்ட்டா கதவ தொறந்தா வாச நல்லா ஜாலியா இருந்து.
செம்ம வீடுங்க. வீடுனா அருமையான வீடு. அ லைஃப்டா அப்படிங்கிற மாரி இருந்துச்சு. நாங்க ஒவ்வொரு டேஸும் வந்து அவ்ளோ சூப்பரா இருந்துச்சு.
ம்.
ஜாலியா இருந்துச்சு. அ ரொம்ப ரொம்ப ஹேப்பியா இருந்தேன்.
இங்க வந்ததுக்கப் ம்.
இந்த அங்கருந்து இங்க காலி பண்ணி வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஹேப்பி.
அந்த வீட்டுக்கு வந்தது ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு நம்ம வாங்குன ஒரு பொருள் என்னன்னா, நம்ம வீட்ல இருந்த பெரிய பீரோ பார்த்துருப்பீங்க.
<laughs>
மூணு டோர் பீரோ பெருசா இப்ப கூட கட் பண்ணி ரெண்டா வச்சிருக்கேன். அந்த பீரோ தான் ஃபர்ஸ்ட்டு.
உங்களுக்கு ஏன்டா இந்த வேலைன்னு கேட்டீங்களே, அந்த பொருள் காட்சிய நாங்க அன்னைக்கு தான் வாங்குனோம்.
ஆ அப்பதாங்க ஒரு ஆறா வாங்க வாங்குனா.
அந்த
வாங்கும்போது எனக்கு தெரியலங்க. அந்த வீடு கீழ இருந்தனால கொண்டு போய் இறக்கிட்டேன். அப்ப அந்த வீட்ல இருக்கிற அந்த வீடு திடீர்னு ம அப்புறம் காலி பண்ணதுக்கப்புறம் ரொம்ப சிரமப்பட்டோம். அந்த வீட்ல இருந்த வரைக்கும்
அந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஜாலியா இருந்துச்சு. இது வாங்குனோம். அப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜு வாங்குனோம்.
ஃப்ரிட்ஜ் வாங்குனோம் அங்க தான்.
பாப்பா வந்து அப்பதான் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. டெய்லி வந்து அவங்களுக்கு தோசை வேணும்.
பாப்பாவுக்கு அப்ப வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு, மூணு டைம்த்துக்கு மேல குலோ கொலுசு மாத்திருப்போம். டிசைன் டிசைனா கொலுசு மாத்திருப்போம்.
ஆ அப்புறம் அந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் பாப்பாக்கு காதெல்லாம் குத்தல.
குட்டி கம்மல். காது குத்துறதுக்கு முன்னாடியே.
ஆனா வந்து காது குத்துறதுக்கு முன்னாடியே நம்ம எல்லாமே வாங்கணும். மொத மொதல்ல அவளுக்கு வந்து ரெண் ஒரு செட்டு கம்மல் வாங்குனோம்.
ரெண்டு கு செட்டு கம்மலு கம்மலு.
வளையம் மாரி வந்து ஒரு கம்மல் ஒண்ணு. குட்டி வளையம். அந்த கம்மல் இன்னும் நான் தேடுறேன் கிடைக்காதா அப்படின்னு. அவ்ளோ அழகா இருக்கும் பாப்பாவோட ஃபேஸுக்கு.
நானு பக்கத்துல வந்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னா, எப்படின்னா காலையில ஆறு மணிக்கு வேலைக்கு போக ஆரம்பிச்சுட்டேன். அங்கேருந்து கிளம்பும்போது எட்டு மணிக்கு வந்து இங்க எட்டு மணிக்கெல்லாம் கம்மி ஏழு மணிக்கெல்லாம் கிளம்பி எட்டு மணிக்குள்ள கம்பெனி.
நேரமாவே போயிருவாரு.
ஆனா இங்க பக்கத்துல வந்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னா, வீட்டு பக்கத்துல தான் கம்பெனி. கம்பெனியில எப்பயுமே ஆள் இருப்பாங்க. அதனால காலையில ஆறு மணிக்கு கம்பெனிக்கு குளிச்சு காலையில அஞ்சரைக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சு சாப்பிட மாட்டேன் காலையில. கம்பெனிக்கு கிளம்பி வந்துடுவேன். கிளம்பி வந்துட்டேன்னா மதியம் பன்னெண்டரைக்கு சாப்பாடு டயத்துக்கு வீட்டுக்கு போவேன். மறுபடியும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, சாயந்தரம் ஆறு மணி டீ டயத்துக்கு தான் போயிட்டு வந்தேன்னா, மறுபடியும் ஆறு மணி டீ டயத்துக்கு தான் வருவேன் இல்லையா? ஆறு மணி டீ டயத்துக்கு தான் வருவேன். நைட்டு எட்டரை.
நான் இடையில கூப்பிடுவேன் வாங்க அப்படின்னு வரமாட்டாங்க.
கம்பல்சரி ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு கம்பல்சரி வேலை செஞ்சுருவேன். அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணேன்.
பாப்பாக்கு வந்து சின்ன கம்மல் வந்து மொத மொதல்ல எடுத்தேன். ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ரெண்டாவது கம்மல் எடுத்துட்டு வேற என்ன வேணும் அப்படின்னு கேட்டாரு. பாப்பாக்கு வந்து செயின் வேணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுலேயே அப்படியே ஒரு ரெண்டு மாசம் கழிச்சுட்டு பாப்பாவை கூட்டிட்டு போயிட்டு ஒரு செயின் ஒண்ணு வாங்கினோம்.
அப்ப பார்த்தீங்கன்னா, பிரியா பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், கிட்டத்தட்ட ஒரு எண்பது கிலோ வந்துட்டா.
அப்புறம் மோதிரம் வாங்கினோம்.
இந்த வீட்டுக்கு வந்து
அந்த ஃபோட்டோ நான் கீழே இருக்குன்னு நினைக்கிறேன். நான் அதை போடுறேன்.
இந்த ஃபோட்டோ மேல தான் இருக்குது. அப்பதான் நாங்க அந்த கல்யாணம் ஆன மாரி ஃபோட்டோலாம் எடுத்து அப்பலாம் இல்ல. அதனால அப்பதான் எடுத்துக்கிட்டது அது.
அ பாப்பாவுக்கு வந்து ஒரு பொன் செயின் எடுத்தோம். பாப்பா அதாவது எ என்னெல்லாம் நான் அவளுக்கு போடணும் அப்படின்னு எனக்கு ரெண்டு செட்டு கம்மல், மோதிரம், செயின் எல்லாமே பாப்பாவுக்கு நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா காது குத்தப்ப என்ன நிலைமை அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. அது யார்கிட்டயும் நம்ம போய் கேட்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காகவே நம்ம அவளுக்கு வேணுங்கிறத நம்ம எடுத்துட்டோம்.
யாரு யாரு செய்யலைனாலும் என் பிள்ளைக்கு நான் என் மடியில வச்சு கூட காத குத்தி விட்டுறலாம். அதுக்கு வந்து ஏன்னா அவளுக்கு வந்து மூணு வயசுல காது குத்தணும் அப்படிங்கிறது எங்களோட மைண்ட் செட்டு.
அந்த ஒரு மைண்டாட்ல தான் வந்து நம்ம எல்லாமே எடுத்துட்டோம்.
கண்டிப்பா அவளுக்கு குத்தணும். யார் வந்தாலும் வரலைனாலும் நாங்க குத்தி ஆகணும்.
பாப்பா கொலுசு மட்டும் பாப்பா கொலுசு மட்டும் பார்த்தீங்கன்னா, வருஷத்துக்கு ரெண்டு தடவ மாத்துவேன். அவ கழுத்துல போட்டிருந்த வெள்ளி செயின் மட்டும் வருஷத்துக்கு ஆறு, ஏழு தடவ மாத்திருவேன்.
ஐயா! அப்பா!
ஏன்னா கடிச்சிருவா.
கடிச்சிருவாங்க.
கடிச்சு மென்னுருவா.
கடிச்சிருவோம்.
இப்படி போட்டு முறுக்கு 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 முறுக்குன்னு முறுக்கி பிச்சு விட்டுருவா.
இப்படி கழுத்த இப்படி கழுத்த ஒட்டிலாம் கட் பண்ணிலாம் போட்டு விட்டு பார்த்தாச்சு. ஆ எதுக்கும்மா எப்படியாவது அந்த செயினு
ஆஹ. இப்படி கைய வச்சு முறுக்கி, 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 முறுக்கி உடைச்சு போடுவா.
எப்படியாவது அந்த கொலு
அதே மாரி கொலுசு கொஞ்சம் கூட கேப் இருக்காது. அவ போடுற ஒவ்வொரு கொலுசும்.
ஒரு ஒரு ரெண்டு முத்து விழுந்துருச்சுனாவே கொண்டு போய் மாத்திருவேன்.
ஒரு ரெண்டு முத்து விழுந்துருச்சு.
<chuckles>
ஏங்க முத்து விழுந்துருச்சுங்க அப்படின்னா, போ அவ மாத்துற சாக்குல நானும் மாத்திக்குவேன்.
மாத்திரு.
அவ மாத்துற சாக்குல நானும் மாத்திக்குவேன்.
ஆ. ஆமா. அப்படித்தான் போயிட்டுருந்துச்சு.
அதெல்லாம் வந்து ஒரு அந்த வீட்ல இருக்கும்போது சொல்றேன் பார்த்தீங்களா, லைஃப் அவ்ளோ ஒரு இதா இருந்துச்சு. எதனால நான் குண்டானேன்?
அந்த வீட்ல இருக்கும்போது தான் அப்புறம் பிரியாவுக்கு நெறைய ஃப்ரெண்ட்ஷிப்லாம் கிடைச்சாங்க.
பூர்ணி உங்களுக்கு எப்படி தெரியும்? பூர்ணி உங்களுக்கு எப்படி தெரியும் தெரியும்? பூர்ணி எனக்கு இப்படிதான் தெரியும். அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் நேர் ஆப்போசிட் அவங்க அம்மா வீடு.
ஆ அங்க ரோட்டு மேல எங்க வீடு. நம்ம வீட்லருந்து அப்படியே நேரா ஆப்போசிட்ல அவங்க வீடு.
அவங்க அம்மா வீட்டுக்கு வந்து அவ வந்திருந்தா.
ஆமா.
தம்பி வந்து கிங்கினி மணி மணி ஆடிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துருவான்.
அஜய் குட்டியா இருப்பான்.
குட்டி ஊண்டா இருப்பான். கிங்கினி மணி மணின்னு ஆட்டிட்டு வந்துருவான். நான் வந்து டேய் இல்ல டேய் யாரா நீ?
அவன் நம்ம வீட்டுக்குள்ள தான் வருவான். இந்த
இப்படியே நிற்பான். ஐயோ குட்டி பாப்பா, குட்டி தம்பியாக இருக்கான்டி, தம்பி ஜட்டி போட்டு வாடா அப்படின்னு எது கேட்டாலும் இப்படியே தான் நிற்பான். அப்புறம் பாப்பா கூட சேர்ந்து பாப்பாவோட ஃபஸ்ட்டு பாப்பாவோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா ஃப்ரெண்டு அப்படின்னா அஜய் தான்.
அப்புறம் பாப்பாவோட சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சா, அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சு ஃப்ரெண்டுன்னு.
இப்போ வரைக்கும் அஜய் தான். வேற யாருக்கு பேசுவா, விளையாடுவா. பட் ஆனால் வந்து அவளுக்கு முத முதல் ஃப்ரெண்டு அப்படின்னு கிடைச்சது வந்து அஜய் தான். அவன் கூட தான் பேசு பேச ஆரம்பித்தது, விளையாண்டது எல்லாமே அஜய் கூட தான். அப்புறம் எங்களுக்குள்ளேயும் நல்ல பாண்டிங். அந்த அவள் எங்கே போனாலும் கூட்டிகிட்டு போவாங்க. அப்புறம் எங்கே நம்ம விசேஷத்துக்கோ நம்ம எதுக்கு அப்படின்னாலுமே டக்குன்னு வர பிடிக்க எல்லாமே நம்மளுக்கு இதாகவே இருந்துச்சு.
ஓகேங்க, நம்ம இதோட முடிச்சுக்கலாம் நினைக்கிறேன். ஆல்ரெடி டைம் ஓவர் ஆயிடுச்சு. மறுபடியும் நம்ம அடுத்த பார்ட்டை கண்டிப்பாக அடுத்தல போகலாம்.
ஆமாம், நம்ம திருப்பூருக்கு, அதாவது வேற ஒரு சின்ன ஒரு ஏரியா கிராமம் மாதிரி இருந்துச்சு.
இதுக்கு மேலே போனால்
அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் வந்துட்டோம். திருப்பூர் வந்து நம்ம லைஃப்பை வந்து ஆமாம், அதுக்கப்புறம் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு.
இன்னும் ஒரு ஒரு பார்ட்டு தான் வர மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே அதுக்கப்புறம் ரீசெண்ட் டேஸ் வாழ்க்கை தான்.
அதுக்கப்புறம் இனி நம்ம வாழ்கிற வாழ்க்கையை தான் நம்ம எடுக்கணும்.
வாழ்க்கை உங்களுக்கு தான் ஓப்பனாக தெரியுமே, ரீசெண்ட் டேஸில் வந்தது தான்.
ஆமாம்,
ஓகே, கண்டிப்பாக நம்ம ஃபோர் ஃபோர் அது ஃபோர் ஃபைவ் வரும்.
இது ஃபோரு ஃபைவ்
அப்போ நாங்கள் கண்டிப்பாக நம்ம என்ன டீட்டெயில்ஸ் எது எது சொல்லணுமா கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோம். ஓகே கைஸ், இதோட நம்மளோட vlog முடிஞ்சிருது.
செய்திகள் நிறைவடைந்தது.
ஓகேங்களா? Okay guys, bye
புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye guys.
bye guys.